வணக்கம் நேயர்களே. நான் வந்து இப்போ என் பொண்ணு கல்யாணத்துக்கு சீர்வரிசை பொருள் கொடுக்கறதுக்கு சின்னமனூர் ஸ்ரீ ஆதிலட்சுமி மெட்டல் பர்னிச்சர் கடைக்கு போயிருந்தேன்.
ஆ நடங்க.
அங்கே வந்து நம்மளை மாதிரி நடுத்தர மக்களுக்கு சீர்வரிசை பாத்திரம் அத்தனையும் நமக்கு தகுந்த ரேட்டில் கொடுக்குறாங்க. நான் என் பொண்ணுக்கு குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, குக்கரு எல்லாம் வேணுங்கிற பொருள், அதாவது சீர்வரிசைக்கு என்னென்ன பொருள் தேவையோ அத்தனை பொருளும் நான் அங்கே போய் அங்கே போய் எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு அவங்க வந்து என் பொண்ணுக்கு காமாட்சி இது விளக்கு, மணப்பெண்ணுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறதுன்னு சொல்லி ஒரு காமாட்சி விளக்கு கொடுத்தாங்க. அவங்ககிட்ட இருக்கிற பொருள் எல்லாமே தரமான பொருளாக இருக்குது, விலையும் மலிவாகவும் இருக்குது. நமக்கு தகுந்த ரேட்டில் அவங்களே எடுத்து தருவாங்க. பார்த்தா கட்டிலு, பீரோ, மெத்தை, நான்ஸ்டிக் தவா, தோசை சட்டி, அப்பச்சட்டி, சில்வர் பாத்திரங்கள், சில்வர் பொருட்கள், சீர்வரிசைக்கு உள்ள அத்தனை பொருட்களுமே அங்கே ரொம்ப குறைஞ்ச விலையில தராங்க. நம்ம இந்த ரேட்டில் தான் வேணும்னு சொன்னோம்னா அவங்களே அதுக்கு தக்கன எடுத்து தராங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அங்கே வாங்கிக்கலாம். நான் என் பொண்ணுக்கு இந்த கடையில் தான் சீர்வரிசை பொருள் எடுத்தேன். விலை நல்லா கம்மியாகத்தான் போட்டு கொடுத்தாங்க. எனக்கு எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. நான் எங்கே நான் ஒரு பட்ஜெட் போட்டு போயிருந்தேன், அவங்க அதை காட்டிலும் கம்மியான பட்ஜெட்டையும் போட்டு கொடுத்தாங்க. கடை எங்கே இருக்குன்னா சின்னமனூர் ஸ்ரீ ஆதிலட்சுமி மெட்டல்ஸ் பர்னிச்சர்னு சொல்லி போட்டிருக்கு மெயின்லேயும். அது மட்டும் இல்லாமல் அவங்க நகைகள் வேறு, அதாவது நகைகள் வேறு சேல்ஸ் பண்ணுறாங்க, விற்கிறாங்க. அதுக்கு வந்து பி மாரிய பிள்ளை ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நாங்கள் நகை எதுவும் எடுக்கல, பாத்திரம் மட்டும்தான் எடுத்தோம். நகை எடுக்கணும்னா அடுத்து போய் பார்க்கணும், அடுத்து எப்படி இருக்குது. நாங்கள் வேணும்னா நீங்களும் போய் அங்கே போய் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் நம்பரை கீழே சென்ட் பண்ணுறேன்.